யோ மூடிக்கிட்டு தின்னுங்க. இன்னைக்கு ஏதாவது கடன் கடன் சொன்னீங்க கட்டி இருக்க வேட்டி அவுத்துக்கிட்டு விட்டுருவேன்.
டேய் வாடா.
நைனா, ஆயா கிட்ட இட்லி வாங்கி கொடு நைனா.
என்னடா? டேய், நானே கடனுக்கு பயந்துட்டு ஒளிஞ்சிட்டு போயிட்டு இருக்கேன், உனக்கு இட்லி வேணுமா? வாடா.
டே திருட்டு நாய வாடங்க. ஏடா முக்காடு போட்டுட்டு போயிட்டா தெரியாதா?
இல்லாத ரெண்டு நாளா பல்லு வலி.
வாங்கின கடன் கொடுக்க வக்கு இல்ல, இதுல பொய் வேறயா?
சத்தம் போடாதாத்தா, மானம் போகுது.
ஐயா
நான் என்ன மாச்சம்பளக்காரனா ஒன்னாம் தேதி ஆனா டான் எடுத்து கொடுக்கறதுக்கு? ஊருக்குள்ள ஏதாவது சாவு விழுந்தா தானே குழியில கொண்டு வந்து வைப்பாங்க, நாலு காசு கிடைக்கும். நானும் ஒரு வருஷமா பாக்குறேன், ஊருக்குள்ள ஒரு சாவு விழ மாட்டேங்குது. இதான் தானே அடம் பிடிக்குதுங்களா?
இப்படியே சொல்லிக்கிட்டு இருடா. நீயும் கடனை கொடுக்க போறதில்ல, நானும் வாங்க போறதில்ல. பிள்ளை வேற கையோடவே கூட்டு வந்துட்ட, என்ன பண்றது? இந்தா புடி.
வாங்கி நைனா. ஆத்தாவுக்கு கருண மனசு.
ஐயா.
ஆத்தா, உன் கடனை இன்னைக்கோ இல்ல நாளைக்கோ இல்ல நாளானைக்கோ கண்டிப்பா நான் அடைச்சிருவேன் ஆத்தா. அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு ஆத்தா. ஐயோ அடிங்க. டேய் கண்ணு, இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம், ஆனா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு நீ என் குழிக்கு வந்துதாண்டி ஆகணும்.